நீங்கள் பார்ட்டி ஃபங்க்ஷன் வெளில போகிறீங்களா? அதனால உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக க்ளோவாக இருக்கணுமா? அப்போ கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ஒரு முறை மட்டும் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃபேஸ் பார்லர் போயிட்டு வந்ததோட ஒரு மடங்கு அதிகமாக நல்லா பிரைட்டாக க்ளோவாக இருக்கும். அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஒரு ஃபேஸ் பேக்கு தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு எடுத்துருக்கிறது என்னென்னா, ஃபர்ஸ்ட்டு நம்ம தக்காளி தான் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி பழுத்த தக்காளி பழமாக ஒரு பழத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. இது கூட வந்து நம்ம ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் மட்டும்தான் சேர்க்க போகிறோம், வேறு எதுவுமே கிடையாது. மொத்தத்தில் மூணே மூணு பொருள்களை வச்சு தான் இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம அந்த தக்காளியை வந்து ரெண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண தக்காளியில் பாதி தக்காளியை மட்டும் நம்ம இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதனுடைய ஜூஸ் மட்டும் நம்ம கிடைக்கிற மாதிரி இந்த மாதிரி நல்லா ஒரு வடிகட்டியில் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஜூஸ் மட்டும் நமக்கு கிடைக்கும். அந்த பல்பெல்லாம் விழாது. அப்போ நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஆனால் அரைச்சி நீங்கள் எடுத்துக்கலாம், நல்லா விழுது மாதிரி கிடைக்கும். ஆனால் அந்தளவுக்கு சத்துக்கள் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்காது. இந்த மாதிரி நீங்கள் க்ரஷ் பண்ணி ஜூஸ் மட்டும் எடுக்கும் பொழுது நமக்கு எல்லா விதமான சத்துக்களும் இதில் வந்து நமக்கு டைரெக்டாக கிடைக்கிது. இப்போ பாருங்கள், நல்லா க்ரஷ் பண்ணியாச்சு. இந்த தக்காளி பழத்தை நம்ம அப்படியே வச்சுருக்கலாம், நமக்கு வந்து பின்னாடி தேவைப்படும். எதுக்கு எப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம ஜூஸை மட்டும் எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு நமக்கு ஜூஸ் வந்து கிடச்சிருக்கு. பியூராக ஜூஸ் மட்டும் நமக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஜூஸ் கூட இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னன்றதையும் பார்த்துடலாம். அது என்னென்னா ஹனி தாங்க. நல்ல ஒரிஜினல் ஹனியாக வாங்கிக்கோங்க. நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் தனியாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதுவும் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த தக்காளி ஜூஸோடு ஆட் பண்ணிடுறேன். இப்போ அடுத்து இன்னும் ஒரு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்த்துக்கலாம். நான் சொன்னது மூணே மூணு இன்க்ரீடியன்ட் தான். அந்த மூணு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்த்துக்கிறோம். அடுத்து வந்து லெமனை வந்து இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து லெமன் ஜூஸ் வந்து ஒரு மாதிரி முகத்துக்கு வந்து ஒத்துக்காமல் கூட இருக்கலாம். ஒத்துக்காதவங்க ஸ்கிப்பை பண்ணிக்கோங்க. வெறும் தக்காளியும் ஹனியும் மட்டுமே யூஸ் பண்ணிக்கோங்க. சீடெல்லாம் இல்லாமல் லெமன் ஜூஸையும் இதில் வந்து ஈக்குவல் குவான்டிட்டியில் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நமக்கு சூப்பரான ஃபேஸ் பேக் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஃபேஸ் பேக்குன்னு சொல்கிறீங்கக்கா, ஆனால் தண்ணியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். தண்ணியாக தான் இருக்கும், ஆனால் வெரி எஃபெக்டிவாக இருக்கும். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஃபேஸ் பேக் தான் இது. இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். உங் நீங்களே அசந்து போகிற அளவுக்கு உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த ஃபேஸ் பேக்கை எப்படி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் ஒன்று எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா காட்டன் இருந்துச்சுன்னா அதை வந்து அதில் டிப் பண்ணி டிப் பண்ணி உங்கள் ஃபேஸில் நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க.
ஏன்னா நம்ம கையில் வந்து அப்ளை பண்ண முடியாது. இதை திக்காக இருந்தால் நம்ம கையில் எடுத்து அப்படி அப்ளை பண்ணலாம், ஈஸியாக இருக்கும். ஆனால் இது ரொம்ப லிக்விடாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு அல்லது ஒரு காட்டன் பால் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் அப்ளை பண்ணும்பொழுதே உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக வரதை நீங்கள் பார்க்கலாம். இப்போ நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் ஃபேஸ் பாருங்கள், நீங்கள் ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்ததுக்கும் அதுக்கப்புறமேட்டு பார்க்குறதுக்கும் நல்லா டிஃப்ரென்ஸ் இருக்கும், உங்களுக்கே நல்லா தெரியும். இப்போ நாம் இந்த ஃபேஸ் பேக்கை வந்து ஒரு டைம் அப்ளை பண்ணிவிட்டு விட போகிறதில்ல. கொஞ்சம் நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு இன்னொரு டைம் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். இப்போ நான் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிட்டேன். நெக்குக்கும் சேர்த்தே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் குளிக்க போகிற நேரம் இந்த மாதிரி உங்களுக்கு ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பெரும்பாலும் இந்த ஃபேஸ் பேக்கை வந்துங்க ஈவினிங்கில் ட்ரை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு நல்லா நைட்டு படுத்துட்டு காலையில் எழுந்திரிக்கும் பொழுது நம்ம ஃபேஸ் நல்லா ப்ரைட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நான் செகண்ட் டைம் வந்து ஃபேஸில் வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கிறேன். முகத்துல வந்து வலியாத அளவுக்கு நீங்கள் ஃபேஸில் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அப்ளை பண்ணும்பொழுது நெக்குக்கும் சேர்த்து கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் உங்கள் காதுக்கும் சேர்த்தே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நல்ல உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும் சூப்பராக. இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் ஒரு நாள் மட்டும் ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த நாள் வெளியில் போகும்பொழுது கேட்பாங்க கண்டிப்பாக, நீங்கள் பார்லர் போனீங்களா, ஃபேஸுக்கு ஏதாவது க்ரீம் அப்ளை பண்ணுறீங்களா, ஃபேஸ் இவ்வளோ ப்ரைட்டாக க்ளோவாக இருக்கே அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் ரிசல்ட்டு. நீங்கள் வேறு எதுவுமே ட்ரை பண்ண வேணாம், இது ஒன்று மட்டும் உங்களுக்கு போதுங்க. இது எல்லாமே நமக்கு ஈஸியாக கிச்சனில் கிடைக்கக்கூடிய பொருள்களை வச்சு தான் நம்ம ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃபேஸுக்கு ஒத்துக்குச்சுன்னா இதை விட ஒரு ஃபேஸ் பேக் எதுவுமே இருக்க முடியாது. இப்போ நம்ம செகண்ட் டைமும் அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. இப்போ அடுத்து நம்ம இந்த ஃபேஸை வந்து நம்ம இப்படியே வாஷ் பண்ண போகிறது கிடையாது. இதுக்கு மேலே ஒரு சின்ன ஒரு பேக்கு தான் ஒன்று போட போகிறோம். அதுக்கு என்ன எடுத்திருக்கோம்னா காஃபி பவுடர் தான் எடுத்திருக்கோம். சன்ரைஸில் ரெண்டு ரூபாய் பேக்கெட்டில் ஒரே ஒரு பேக்கெட் மட்டும் எடுத்திருக்கோம். நம்ம மிச்சம் இருக்கிற ஜூஸோட இந்த காஃபி பவுடரை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு ஒரு பேக் மாதிரி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணி பாருங்கள், நீங்களே அசந்து போயிடுவீங்க. அந்தளவுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு இருக்கும். நல்லா வந்து ஃபேஸை பிரைட்டாக்கி கொடுத்துரும். ஆல்ரெடி இதில் வந்து தக்காளி, லெமன், அப்புறமேட்டு ஹனி மூணு சேர்த்துருக்கோம் இல்லையா, அது கூடவே வந்து இந்த காஃபி பவுடரையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடுங்க. அதாவது காஃபி பவுடர் போட்ட உடனே மிக்ஸ் பண்ணிடுங்க, இல்லைன்னா கட்டி கட்டி ஆகிடும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு இதோட ரிசல்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஃபுல்லாக இந்த மாதிரி திக்காக நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ஜூஸோடு நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லிக்விடாக ஆகிடும். அப்புறம் உங்களுக்கு ஃபேஸில் அப்ளை பண்ண முடியாது, வடிய ஆரம்பிச்சிரும். அதுக்காக கொஞ்சம் திக்காக நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ஃபேஸில் நல்லா உங்கள் முகத்தில் பிடிக்கும், நல்ல ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி திக்காக நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. கண்களை மட்டும் விட்டுட்டு மற்ற இடங்கள்ல ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நெக்குக்கும் சேர்த்தே நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
உங்கள் ஃபேஸில் அதிகமாக டேன் இருந்தாலும் இம்மீடியட்டாக ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். அதேமாதிரி பிம்பிள்ஸ் வந்து நிறைய மார்க்ஸ் இருக்குது உங்கள் ஃபேஸில், போகவே மாட்டேங்குதுன்னா கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை வந்து ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே ஒன் வீக்கில் இருந்த இடமே தெரியாது. ரொம்ப நாள்லாம் இல்லைங்க, நீங்கள் ஒரே ஒரு நாள் மட்டும் இதை ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு அசந்து போகிற அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதில் எதுவுமே நம்ம வாங்கி யூஸ் பண்ணோம் அப்படின்றது கிடையாது. இது எல்லாமே நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய பொருள்களை தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இப்போ பாருங்கள், ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா திக்காக அப்ளை பண்ணியாச்சு. டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் ஃபேஸை வந்து ஆஃப் தக்காளி மட்டும் பிழிஞ்சிட்டு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த தக்காளி பழத்தை வச்சு நல்லா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணுங்கள். சர்க்குலர் மோஷனில் நல்லா ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாக ஸ்க்ரப் பண்ணுங்கள். எப்படினாலும் நம்ம தண்ணி தொட்டு ஸ்க்ரப் பண்ணுவோம் ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு. அதுக்கு இந்த தக்காளி பழத்தை வச்சு இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் வந்து ரிசல்ட் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். லைட்டாக இந்த மாதிரி ஜென்டிலாக தான் நம்ம பண்ணணும். ரொம்ப வர வரன்னு போட்டு தேய்ச்சிடக்கூடாது. ஆல்ரெடி நமக்கு ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு அதில் எதுவுமே இல்லை, வெறும் தக்காளி வச்சு தான் நம்ம ஃபேஸில் தேய்க்கிறோம். அதனால் நமக்கு எந்த டேமேஜும் ஆக போகிறதில்ல. தாராளமாக நீங்கள் இந்த மாதிரி பண்ணிடலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் உங்கள் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. நல்ல நெக்குக்கும் சேர்த்தே நீங்கள் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு வாயை சுற்றி கருவளைய மாதிரி இப்படி கரு கருகருன்னு இருக்கும் லிப்ஸுக்கு அடியில். அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த ஃபேஸ் பேக்கை வந்து ரெகுலராக பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா அந்த இடம்லாம் நல்ல பிரைட்டாக மாறிடும். இப்போ நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக ஸ்க்ரப் பண்ணியாச்சு. ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்கள் என்னுடைய ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்குறதுக்கு எனக்கே அவ்வளோ அழகாக தெரியுது. எவ்வளோ சூப்பராக இருக்கேன்னு பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஃபேஸ் வேணால் கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு நாள் மட்டும் இல்லைங்க, நீங்கள் ரெகுலராக இதை பண்ணிட்டு வந்தாலே போதும். உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாகவும் க்ளோவாகவும் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் கேட்கலாம், ஆண் பெண் யார் வேணாலும் இந்த ஃபேஸ் பேக்கை ஃபேஸில் அப்ளை பண்ணலாமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக ஆண்களும் இதை வந்து பயன்படுத்தலாம். இதில் வந்து நம்ம டர்மரிக்கெல்லாம் நம்ம சேர்க்கவே இல்லை. அதனால் அந்த மூணு இன்க்ரீடியன்ட் நீங்கள் பயன்படுத்தி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துருந்தாலே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணால் மட்டும்தான் தெரியும். ட்ரை பண்ணாமல் நம்ம எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணிடுறீங்க, அதாவது ட்ரை பண்ணாமையே கமெண்ட் பண்ணிடுறீங்க. அதனால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்புறமேட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, see you, bye bye. Next வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.